அடுத்த ஆண்டு தமிழ்நாடு சட்டசபைக்கு தேர்தல் நடக்க உள்ளது. இந்த நிலையில் அதிமுகவில் உட்கட்சி பிரச்சினை தலை தூக்கியுள்ளது. மேலும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தலைவர்கள் பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இதற்கிடையே அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட தலைவர்கள் என்டிஏ கூட்டணியை விட்டு திடீரென அடுத்தடுத்து விலகினர். அவர்களை மீண்டும் கூட்டணிக்குள் சேர்க்க அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட தலைவர்கள் முயற்சி செய்து வருகின்றனர். இதற்கிடையே செங்கோட்டையனின் எடப்பாடி பழனிசாமி இதற்கிடையே செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான பேச்சும் அரசியல் களத்தை விறுவிறுப்பு அடைய செய்துள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி மீது அதே கட்சிக்குள் பல்வேறு தலைவர்கள் வெளிப்படையாக அதிருப்தி தெரிவித்து வருகின்றனர். இதனால் என்டிஏ கூட்டணியின் ஒற்றுமை கேள்விக்குறியாக்கியுள்ளது. இந்நிலையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் செவ்வாய்க்கிழமை இரவு அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து மணவாள மாமுனிகள் மடத்தில் ஸ்ரீ சடகோப ராமானுஜ ஜி எஸ் சுவாமிகளிடம் ஆசி பெற்றார். இருவரும் தனி அறையில் ஐந்து நிமிடம் பேசினர். அதன்பின் செய்தியாளர்களிடம் டிடிவி தினகரன் கூறியது, குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் சி பி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றது தமிழகத்துக்கு பெருமை அளிக்கக்கூடிய விஷயம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலக்கிய காரணங்களை இரு நாட்களாக கூறிவிட்டேன். தனிப்பட்ட முறையில் நயினார் நாகேந்திரன் நல்ல நண்பர். அவர் மீது எனக்கு எந்த கோபமும் இல்லை. ஒரு நண்பராக அவர் எப்போது வேண்டுமானாலும் என்னிடம் பேசலாம், சந்திக்கலாம். பாஜகவில் யார் மீதும் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. துரோகத்தை ஏற்றுக்கொண்டு நாங்கள் கூட்டணிக்கு செல்ல வாய்ப்பு இல்லை. அதிமுக சார்பில் நாங்கள் ஏற்றுக்கொள்ளும் வேட்பாளரை அறிவித்தால் நாங்கள் ஆதரிக்க தயாராக உள்ளோம். பழனிசாமி பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு என கூறி வட தமிழக மக்களை ஏமாற்றினார். அவரை பதவியில் அமர்த்தியவருக்கு துரோகம், நம்பிக்கை வாக்கெடுப்பில் உதவி செய்தவருக்கு துரோகம், ஆட்சி தொடர காரணமாக இருந்தவர்களுக்கு துரோகம் செய்து துரோகத்தின் மறு உருவமாக பழனிசாமி உள்ளார். அதேபோல் இன்று அமைதி பூங்காவாக உள்ள தென் தமிழகத்தை தேவையற்ற வசனங்களை பேசியுள்ளார். பசும்பொன் தேவர் பெயரில் பழனிசாமி செய்யும் சமூக விரோத அறிவிப்பை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தில் அதிமுக கோட்டையாக இருந்த தென் தமிழகம் பழனிசாமி தலைமையில் அதல பாதாளத்துக்கு சென்று விட்டதால் மக்களை பிரித்தாளும் வகையில் பழனிசாமி செயல்படுகிறார் என்பது ஜெயலலிதா தொண்டர்களின் விருப்பம். அவரின் முயற்சி வெற்றி பெறும் என ஆண்டாள் சந்நிதியில் கூறுகிறேன் என்று டிடிவி தினகரன் கூறினார். எடப்பாடி பழனிசாமி என்டிஏ கூட்டணியின் முதல்வர் வேட்பாளராக நிறுத்தக்கூடாது என்பதை அவரது வலியுறுத்தலாக உள்ளது. தினகரனின் இந்த கோரிக்கை அதிமுக தலைமையுடன் நேரடியாக மோதலாக பார்க்கப்படுகிறது. இப்போது என்டிஏ கூட்டணியில் எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்க வேண்டுமா அல்லது தினகரனின் கோரிக்கையை மதிக்க வேண்டுமா என்ற சிக்கலில் பாஜக திணறுகிறது.
அதிமுகவின் வாக்கு வங்கி மற்றும் தினகரன் ஓபிஎஸ் அணியின் பிரிவினை என்டிஏவின் எதிர்கால வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய முக்கிய அம்சமாக மாறியுள்ளது. இந்த சர்ச்சைகளுக்கு பதில் சொல்லியுள்ள நயினார், இபிஎஸ், ஓபிஎஸ், தினகரன் மூவருமே எனக்கு நண்பர்கள்தான். தேசிய ஜனநாயக கூட்டணி வலுவாக இருக்க வேண்டும். விரைவில் அனைவரும் ஓரணியில் வருவார்கள் என்று சொல்லியுள்ளார். மேலும் அண்ணாமலையும் எப்போதும் இபிஎஸ் தான் முதல்வர் வேட்பாளர் என்கிறார். அப்புறம் எப்படி என்னை குறை கூற முடியும்? அமித்ஷா சொன்னதை நாங்கள் பின்பற்றுகிறோம் எனவும் பதிலடி கொடுத்தார். சமீப காலமாக ஓபிஎஸ், தினகரன், தேமுதிக போன்ற கட்சிகள் தவெகவுக்கு சிக்னல் கொடுக்கும் விதமாக பேசி வருகின்றனர். ஒருவேளை தவெக கூட்டணி வலுவடைந்தால் அது அதிமுக பாஜக கூட்டணிக்கு பெரும் பின்னடைவை உருவாக்கும். திமுக அரசை தோற்கடிக்க வேண்டுமானால் பலமான கூட்டணியை அமைக்க வேண்டிய கட்டாயம் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் இருக்கிறது. எனவே தினகரன், ஓபிஎஸ் போன்றோரை வழிக்கு கொண்டு வருவதும் இவர்கள் கையில் தான் இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.